அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு ரொம்ப துக்ககரமான ஒரு நாளுங்க. நம்ம நாடு இலங்கையாக இருந்தாலும் இந்தியாவில் இப்படி ஒரு சம்பவம் நிகழும் பொழுது அது நமக்கு வலிக்கும். அதாவது நம்மளுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு தான் இந்தியா நாடு. இந்தியாவில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சோகமான சம்பவம். அதை வந்து இலங்கையர்கள் ஒரு சகோதரர்களாக துயர் பகிர்ந்து சோசியல் மீடியாவில் வந்து ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணும்பொழுதே நமக்கு வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருந்தது. இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேன். கிட்டத்தட்ட இந்தியாவில் 15 வருஷத்துக்கு அப்புறமாக நிகழ்ந்த ஒரு மிக கோரமான துயரமான ஒரு விமான விபத்து இது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அங்கேயும் வந்து 2010ஆம் ஆண்டு வந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தான், இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தான். அதாவது 2010ஆம் ஆண்டு மங்களூரு விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது, விமானம் வந்து தரையிறங்கும் பொழுது ஓடுபாதையை தாண்டி ஒரு பள்ளத்தாக்கில் வந்து விமானம் போய் விழுந்ததுல 158 பேர் உயிரிழந்து போனாங்க 2010ல். இது 2025, 25, 15 வருஷத்துக்கு அப்புறமாக ஏர் இந்தியா விமானம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல இருந்து கிட்டத்தட்ட எத்தனை மணி இருக்கு, 1:38 மத்தியானம் லண்டன்ல இருக்கக்கூடிய கேட்விக் நகரத்துக்கு செல்லும் பொழுது, அதாவது விமானம் டேக் ஆஃப் ஆகி 5 நிமிஷம் கிட்டத்தட்ட 425 அடி உயரத்துல பறந்துட்டு இருக்கும் பொழுது, அந்த 5 நிமிஷத்துக்கும் 4 நிமிஷத்துக்கும் இடைப்பட்ட ஒரு டைம்ல குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல இருக்கக்கூடிய அதே ஏரியாவில் இருக்கக்கூடிய மேகானி நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு மருத்துவ விடுதி இருந்திருக்கு, மருத்துவ கல்லூரி விடுதி, பிஜே மெடிக்கல் காலேஜ். இது வந்து குஜராத் மாநிலத்திலேயே மிகவும் பெரிய ஒரு மெடிக்கல் காலேஜாக இருக்கு, அரசாங்கத்தால் ரன் பண்ணப்படுற ஒரு மெடிக்கல் காலேஜ். அந்த விமானம் விழும் பொழுது கிட்டத்தட்ட 30ல இருந்து 50 ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஹாஸ்டல்ல இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத வந்து தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த விமானத்துல, இந்த விமானம் ஏஐ ஏர் இந்தியா 171 விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விமானத்துல கிட்டத்தட்ட 242 பேர் பயணிச்சிருக்காங்க. 230 பேர் பயணிகள், 12 க்ரூ மெம்பர்ஸ். இந்த 232 பயணிகளை நீங்க பாத்தீங்கன்னா 2 கை குழந்தைங்க இருக்காங்க, 11 சிறார்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த 12 க்ரூ மெம்பர்ஸ்ல 10 பேர் வந்து க்ரூ மெம்பர்ஸா இருக்காங்க, 2 பேர் வந்து விமானிகளாக இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த செய்தி நான் எடுக்கிற டைம்ல 8:10 மணி அளவுல கிட்டத்தட்ட 242 பேர்ல 204 பேர் வரைக்கும் பலியாகி இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்து வெளியாகி இருக்கு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, விமானத்துல இருந்தவங்களும் சேர்த்து அந்த ஏரியாவில் விமானம் போயிட்டு ஒரு விடுதியில மோதி பத்தி எரிஞ்சிச்சு இல்லையா, அந்த இடத்துல இருந்தவங்க கூட மரணித்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. அதுல ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, சில பேர் அதுல வந்து போறதுக்கு முன்பாக சில வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. போகிறதுக்கு முன்பாக ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. இந்த டைமின் படி ஒரே ஒருத்தர் வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அவருடைய பேரு நீங்க வந்து பாத்தீங்கன்னா சீட் 11Aல வந்து பயணிச்ச விஸ்வாஸ் குமார் அப்படிங்கிறவர் தான். சன் நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த ஒருத்தரை வந்து மீட்டிருக்காங்க, மற்றவங்க எல்லாம் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இப்போ இந்த செய்தி வந்து அப்லோட் ஆகும்பொழுது எத்தனை பேர் உயிரிழந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அநேகமாக எல்லாரும் உயிரிழந்திருக்க தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்கு. இதை தாண்டி அந்த ஏரியாவில் வந்து தீயணைப்பு படையினர், காவல் துறையினர், இராணுவத்தினர் எல்லாரும் போய் அவசரமாக பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஒரு மிகப்பெரிய அந்த விபத்துக்கு வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து ஒரு 4 மணி வாக்கில் எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டு இருந்தாரு. கிரிக்கெட் வீரர் விராட் கோலி அவர்கள், பிரித்தானிய பிரதமர் வந்து வருத்தங்களை தெரிவிச்சிருக்காங்க. இதுல பிரித்தானிய பிரதமர் ஏன் வருத்தங்களை தெரிவிச்சிருக்காங்கன்றதை நீங்க வந்து கேட்கணும். அதாவது இந்த விமானம் வந்து அகமதாபாத்ல இருந்து லண்டன் புறப்பட்டு போன விமானம். இதுல பல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களாமா. அதோட பல ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க போறவங்க இருப்பாங்க இல்லையா, தாய் தந்தையர்கள், இவங்க பயணிச்ச ஒரு விமானமாக இது இருக்கு. அதோட இந்த விமானத்துல 230 பயணிகளை நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, 2 கை குழந்தைங்க, 11 சிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல 169 பேர் வந்து இந்தியர்கள் இந்த விமானத்துல பயணிச்சவங்க, 7 பேர் வந்து போர்த்துகீசர்கள், 53 பேர் வந்து பிரித்தானியர்கள், ஒருத்தர் வந்து கனடாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து தெரிவித்து இருக்காங்க. விமான விபத்துல உயிரிழந்தவர்களை அடையாளம் காண DNA பரிசோதனை ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கிறதாக குஜராத் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் தனஞ்சய் திரிவேதி வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, அகமதாபாத் விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில சிவில் மருத்துவமனை, மாணவர் விடுதி, ஊழியர்களின் குடியிருப்புகள் மற்றும் பிற குடியிருப்புகள் இருந்ததுனால அந்த இடத்துல உள்ள பலரும் வந்து உயிரிழந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதுல மிக முக்கியமான ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, இந்த விபத்து நடந்துட்டு பல பேர் உயிரிழந்துட்டாங்க. போன இடத்துல முக்கால்வாசி பேர் உயிரிழந்துட்டாங்க. இதை டாடா குழுமம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயிரிழந்த குடும்பத்துக்கு நாங்கள் 1 கோடி வந்து நிவாரண தொகையாக கொடுக்குறோம். அது மாத்திரம் இல்லாம டாடா குழுமம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த விமானம் போய் இடிஞ்சு பத்தி போச்சு இல்லையா, அந்த மருத்துவ கல்லூரி பிஜே மெடிக்கல் காலேஜையும் வந்து நாங்கள் திரும்ப கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டி கிடைத்தால் மட்டுமே விபத்துக்கான உண்மையின் காரணத்தை கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிராஃபுல் பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடிய விமான போக்குவரத்து முன்னாள் அமைச்சர், இந்தியாவினுடைய அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. கருப்பு பெட்டியையும் காணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏர் இந்தியா விமானம் பத்தின சில செய்திகளையும் வந்து சன் நியூஸ் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட போயிங் 787-8 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏர் இந்தியா விமானம் கிட்டத்தட்ட 186 அடி நீளமானது அப்படின்னும் 56 அடி உயரமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இதுல முதல் முதல்ல அந்த விமானம் வந்து புறப்பட்டது 2013ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 14ஆம் தேதி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இது ஜனவரி 2014 ஏர் இந்தியாவுக்கு வந்து விற்கப்பட்ட ஒரு விமானம்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக இந்த ஏர் இந்தியா விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா 256 பயணிகள் வந்து செல்லலாம் அப்படின்னு. இது வரைக்குமே இந்த விமானம் 39,450 மணி நேரம் வந்து வானில் வந்து பறந்திருக்கிறதாக சொல்லப்படுது. எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 238 இருக்கா அந்த விமானத்தில். பிஸ்னஸ் கிளாஸ் இருக்கைகள் வந்து 18 இருக்கான்னு சொல்லப்படுது. என்ஜின் ரகம், இந்த விமானத்தினுடைய என்ஜின் ரகம் பார்த்தீங்கன்னா GEnx-1B67 அப்படின்னு சொல்லப்படுது. இன்று அதிகாலை 1:34 மணிக்கு தான் பாரிஸ்ல இருந்து இந்த விமானம் வந்து அகமதாபாத் விமான நிலையத்துக்கு வந்தடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் 1:38க்கு தான் லண்டன் வந்து புறப்படுறதுக்காக இந்த விமானம் வந்து புறப்பட்டிருக்கு. இந்த விமானம் வந்து போய் டேக் ஆஃப் ஆகி ஒரு 5 நிமிஷத்துல அந்த கட்டிடத்துல மோதும் போது பல பேர் இந்த விமானத்தை வந்து பார்த்துருக்காங்க. மோதுறத பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து ஓடுற காணொளிகளும் வந்து அதிகமாக இதாகி இருக்கு. அவங்கள வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய காணொளிகளும் வந்து இதாகி இருக்கு. சில உடல்கள் யாருடைய உடல்கள் அப்படின்னு தெரியாது. அதனால தான் வந்து DNA மூலமாக செக் பண்ணி இவங்க யார் யார் உயிரிழந்தாங்க. ஏன்னா நிறைய உடல்கள் வந்து கருகி போயிருச்சு. இப்போ கருகி போனாக்கா இது யாருடைய உடல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்காத அளவுக்கு வந்து இந்த நிலைமை வந்து காணப்படுது. அப்படிங்கிறது காரணமாக இலங்கை வந்து ரொம்ப வருத்தம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதுல என்ன அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட சிறுவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள், குழந்தைகள், க்ரூ மெம்பர்ஸ், விமானிகள், இந்தியர்களுக்கு எத்தனை பேர், பிரிட்டிஷ்னர், இதுல பாதிக்கப்பட்டது பிரித்தானிய நாட்டை சேர்ந்த 53 பேர். அப்ப அந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். இதை விமானத்தை சரியாக பராமரிக்காதன் விளைவா என்னவான்னு சொல்லி தெரியல. ஆனா வந்து இந்த காணொளிகள் எல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை வந்து எங்களுடைய இன்னைக்கு உள்நாட்டு செய்திகளை விட நான் உங்களுக்கு இந்த செய்தியை வந்து கொடுக்கறதன் காரணம் என்னன்னா, இன்னைக்கு உயிரிழந்த அனைவருக்கும் 242 பேரும், சில சில மீடியாஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 230 பேர்னு போடுவாங்க, 243 பேர்னு போடுவாங்க. போனது 242 பேர்னு சொல்றாங்க. இதுல 230 பயணிகள், 230 பயணிகள், 12 க்ரூ மெம்பர்ஸ். அந்த 12 க்ரூ மெம்பர்ஸ்ல 2 பேர் விமானிகள் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இதுல உண்மையான விஷயம். மற்றது இந்த விமானத்துல வந்து விமானம் தரை டேக் ஆஃப் ஆகும்பொழுது சில பேர் வந்து வீடியோ போட்டாங்க, லைவ் போட்டாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே போய் சில AI videos வந்து நிறைய வந்து ஷேர் ஆகி வந்துட்டு இருக்கு. பழைய பழைய வீடியோ, இந்த பங்களாதேஷ் விமானம் எல்லாம் நொறுங்கும் பொழுது எடுத்த காணொலிகள் இதெல்லாம் போட்டு போட்டு இப்போ இந்த விமானத்துல வந்தவங்க தான் வந்து லைவ் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பச்சை போய் சில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக செய்யப்பட்ட சில வீடியோக்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ எது பிழை எது சரி அப்படின்னு கூட தெரியாது. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு காணொலி ஒன்று கொடுக்குறேன். 2-3 நாட்களாக ஒரு காணொலி ஒன்று வந்து பரவிட்டு இருக்கு. ஒரு மதகுரு வந்து முதலையின் மேல் ஏறி சவாரி செய்யறாரு. முதலையின் மேல் ஏறி சவாரி செய்ய முடியுமா என்ன? நடக்கிற காரியமா என்ன? ஆனா அது எல்லாரும் நம்பிட்டாங்களாம். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்ததுல தான் தெரிஞ்சுது அது வந்து ஃபேக்கான ஒரு வீடியோ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக செய்யப்பட்ட ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. அது மாத்திரம் இல்லைங்க, நம்ம நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து ஜெர்மனிக்கு போயிருக்காரு. அவரு ஜெர்மனி ஜனாதிபதி நடந்துட்டு வரும்பொழுது ஜெர்மனி ஜனாதிபதி ஒழுங்கா ஷர்ட் பட்டன் போடல, அவருடைய வயிறு வந்து விளங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படம். என்னடா இது, ஜெர்மன் ஜனாதிபதியை விட நம்ம ஜனாதிபதி நல்லா இருக்காரு, அவருக்கு ஒழுங்கா ஷர்ட் பட்டன் கூட போட தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோ பார்த்தா அதுவும் வந்து ஏஐ மூலமாக எடிட் பண்ணப்பட்ட போட்டோ. அப்போ இப்போ காலத்துல வந்து எது பொய் எது உண்மைன்னு நம்ப முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. அதனால இந்த விமான விபத்துக்கள் பத்தின சில காணொலிகள், சில பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது உண்மைத்தன்மையை வந்து கண்டறிந்து செயற்படுங்க. எடுத்தோடனே ஷேர் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டு பார்க்காம உண்மைத்தன்மையை வந்து பார்த்து பரிசோதிச்சு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு நான் உள்நாட்டு செய்திகள் எதுவும் எடுத்துட்டு வரல, நிறைய இருக்கு உள்நாட்டு செய்திகள். அதை நான் அடுத்த காணொலியில வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் உயிரிழந்த அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். எத்தனை உயிர்கள் எப்படி போயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குழந்தைங்க, கை குழந்தைங்கெல்லாம் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா அது அதனுடைய வருத்தம் எப்படி இருந்திருக்கும்னு நமக்கு தெரியாது. இறைவன் மிகப்பெரியவன், அவங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும், அவங்களுக்கு இறைவனுடைய அருள் பெறணும், இறந்தாலும் அவங்களுக்கு ஒரு நிம்மதியை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு CGC Talk Shop மூலமாக மிகவும் வருத்தத்தோட, மிகவும் ஒரு கவலையோட ஆழ்ந்த இரங்கல்களை வந்து எங்களுடைய CGC team வந்து தெரிவித்துக் கொள்கிறது. இந்தியா அயல் நாடாக இருந்தாலும் சரி, உயிர் எல்லாருக்கும் ஒண்ணுதான் இல்லையா, மனிதர்கள் தானே நம்ம. அதனால இன்னைக்கு உங்களுடைய தொழுகைகளை வந்து உயிரிழந்தவர்களுக்காக வந்து பிரார்த்தனைகளை வந்து ஈடுபடுங்க அப்படிங்கிறத மிகவும் பொறுப்புடைமையோட நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.